ஸ்ரீரங்கத்தில் பெரிய பெருமாள் இருக்கிறார் இல்லையா, அந்த பெரிய பெருமாளுக்கு கண்ணன்னுட்டு பராசர பட்டர் பேர் வச்சார். எப்படி பேர் வச்சிங்க, ஏன் அவன் ராமனா இருக்கக்கூடாதா, கண்ணன்னுட்டு எப்படி பேர் வச்சிங்கன்னா அவருடைய அனுபவத்தை பாருங்க. பராசர பட்டர் சொல்றார், இல்லை நான் கருவறையில் போய் இந்த புராணம் படிக்கிறதுக்காக போவேன், அப்போ அவனுடைய அண்மையிலே நான் நிற்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெருமாள் கிட்ட எனக்கு வெண்ணெய் நாற்றம் அடிக்கும். வெண்ணெய் நாற்றம் ஒரு நாற்றம் இருக்குது இல்லையா? இப்போ ஒரு ஒரு வஸ்து சாப்பிட்டோம்னா அவங்க கிட்டக வரும்பொழுது நம்ம சொல்லிடலாம், இன்னது சாப்பிட்டுட்டு வந்தியா அப்படின்னுட்டு. அந்த வஸ்துவினுடைய மனமானது நமக்கு தெரியும். இன்னைக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்டியா அப்படின்னுட்டு ரொம்ப எளிமையாக சொல்லிடலாம். அந்த கண்ணன் நிறைய வெண்ணெய் சாப்பிட்டதாலே இந்த பராசர பட்டர் போய் அருகில நின்ன உடனே இவனுடைய வாயிலே இருந்து வெண்ணெய் நாற்றம் வருவதாலே இந்த பெரிய பெருமாள் கண்ணன் தான்னுட்டு சொல்லிட்டார். அவருக்கு அப்படிப்பட்ட அனுபவம். ஏனென்றால் பக்தர்களுக்கு அவன் அந்த அனுபவத்தை தருவான். பராசர பட்டர் அப்படியே கண்ணனிடத்திலேயே ஆழங்கால் பட்டவர், ராமனிடத்திலேயே ஆழங்கால் பட்டவர் இல்லையா? அதனால் அவர் உற்சவருக்கு ராமர்னுட்டு பேர் வச்சார், அந்த மூலவருக்கு கண்ணன்னுட்டு பேர் வச்சார்.